மக்களே, ஆயில் ரெடி ஆகிட்டே தான் இருக்குது. நான் அனுப்பிச்சிட்டே தான் இருக்கேன். டெய்லியும் கொரியர் கொடுக்குறேன். வீக்கெண்டு மட்டும் கொரியர் கொடுக்கறது இல்லை. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வெப்சைட்டில் மெயில் ரிசீவ் ஆகலை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து இந்த ஒன் வீக்காக ஜாஸ்தியாக இருக்குது. இருக்கலாம். என்னென்னா எல்லாருக்கும் இல்லை, ஆனால் நிறைய பேருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, வெப்சைட்டில் புதுசாக இன்னொரு அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு அதற்காக நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இந்த மெயிலும் அந்த மெயிலும் முடிவு ஜாம் ஆகிக்குது. ஸோ பாதி பேர்த்துக்கு வந்து மெயில் வரல. ஒன்றும் கன்ஃபியூஷனே கிடையாது, சரிங்களா? டிசம்பர் எயிட்டீன் வரைக்கும் எல்லா ஆர்டர்ஸும் கம்ப்ளீட் பண்ணி கொரியரும் போயாச்சு. கொரியரில் இருக்கலாம், சிலருக்கு கிடைச்சிருச்சு. நான் மெசேஜ் ரிசீவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், வெயிட் பண்ணுங்கள். ஷிப்பிங் ப்ராசஸிங் பாலிசி நீங்கள் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் கேட்குறீங்களே, வெப்சைட்டில் அப்படி மென்ஷனே பண்ணலை அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட கோவிச்சுக்கிறீங்க. கிடையாது. ஒவ்வொரு ஆயிலுமே டபுள் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் டைம், ஷிப்பிங் மெத்தட் தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். சிக்ஸ் மந்த்ஸாக பிஸ்னஸ் பண்ணுறேங்க, சரியா? அதனால் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு எதுவுமே ஆர்டர் பண்ணிங்க. இதுக்கு கம்மியாக என்னால் பண்ணவே முடியாது. Stay healthy.